வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். பதினைந்தாயிரம் என்கிற அதிரடியான விலையேற்றத்தில் காணப்படும் இந்த வாரத்தில் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் நாளை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் நூத்தி நாலு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் எட்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்க்கலாம். எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து பதினாறு ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் எழுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில். இதே வேளை இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தை தான் தொற்றிருக்கு. நம்மளுக்கு இதோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்ச காரணத்தினால மேலும் இந்த வாரத்தில் மீதம் இருக்க நாட்களில் குறைந்தபட்சம் எழுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம தங்கத்தோட விலை உலக சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்னோட்டமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு பதினைந்து டாலர் சரிஞ்சு காணப்படுது இதுவரை. இது மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே நம்மளுக்கு இருபதுலேருந்து முப்பத்தைந்து டாலராக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் மீண்டும் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு டாலர் இல்லை ரெண்டாயிரத்தி அறநூறு டாலருக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதே அளவுக்கு நீடிக்குது. இதனால தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் நம்ம வந்து பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க.